இந்தியரான sridharvembuவின் zoho கார்பரேஷனின் arattai சாதிக்குமா அல்லது அமெரிக்க கம்பெனிகளிடம் தோற்குமா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். உலகத்தில் இப்போ டெக்னாலஜிக்கல் கம்பெனிஸ்லாம் பெரிய அளவில் தலைமையகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. அது காரணம் என்னவோ ஏதோ இல்லை, ஏதோ சிறு விஷயங்கள் ஆரம்பிப்பாங்க. ஆரம்பத்தில் இனிஷியல் ஸ்டேஜில் அந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் ஃபெயிலியர் ஆகிடும். அடுத்த கட்டத்தில் சில பேர் ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு தேவையான ஃபண்டிங்லாம் அமெரிக்கன் ஸ்டாக் மார்க்கெட்டில் கிடைக்கும். விளைவு அடுத்த கட்ட லெவல் போவாங்க. அதனால தான், ஏன்னா உலகத்தில் மிக முக்கியமான ஃபினான்ஷியல் ஹப் எதுன்னு பார்த்தீங்கன்னா நியூயார்க். இப்போ கூட ட்ரம்ப் ஒரு ட்ரில்லியன் டாலர் கத்தார் கிட்டலாம் கேட்டுருக்கார், சவுதி அரேபியா கிட்டலாம் அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட் என்ன பண்ணுவாங்க? எல்லாம் லேண்ட்லேயே பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி அமெரிக்காவில் ஸ்டாக் கம்பெனிஸ் தான் பண்ணுவாங்க. Facebook கூட ஒன்றுமே இருந்தது. இப்போ மார்க் சுகர்பர்க் உலகத்தின் பெரும் பணக்காரர்கள் பட்டியலில் இருக்கார். இப்போ உலகத்தில் பெரும் பணக்காரர்கள் பட்டியலில் இருக்கிறது யார்? Mark Zuckerberg, Oracle owner, Microsoft owner. மொதல் பத்து பேர் இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெக்னிக்கல் டெக்னாலஜிக்கல் கம்பெனிஸ் ஓனர் தான் இருக்காங்க. நமக்கெல்லாம் தெரியும் ஸ்ரீ sridharvembu சைக்கிளில் போகிறவர். இப்போ arattai கொண்டு வந்திருக்கார். இப்போதைக்கு பத்து லட்சம் பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது, ஃபோர் ஹண்ட்ரட் எம்பிக்கு வருது. யூஸ் படுத்த படுத்த அதிகமாக. இப்போ கூட நம்ம WhatsApp Facebookலாம் பண்ணுறோம். பயன்படுத்த படுத்த நம்மளுடைய இன்டர்னல் ஸ்டோரேஜ் நிறைய இழுக்கும். இந்த மாதிரி சில விஷயம் இப்போதைக்கு சாஃப்ட்வேர் கொஞ்சம் திணறதை பார்க்க முடியாது. அது sridharvembu ஒத்துன்னு இருக்காரு. ஆனால் India வில் இந்த மாதிரி டெக்னாலஜிக்கல் கம்பெனிஸ் இல்லை. சைனாவில் பல கம்பெனிஸ் அவங்களா பண்ணுறது தான். பல நிறுவனங்கள் Facebook எல்லாத்துக்கும் சைனாவில் தடை. அந்த மாதிரி India வில் தடை விதிக்க முடியாது. இந்தியன் கம்பெனிஸ் வரணும், நம்மளும் ஆதரவு தரணும். நான் arattai download பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி அனைவரும் arattai download பண்ணுவோம். நம் இந்தியர்கள் யார் என்று காட்டுவோம். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.